அனைவருக்கு வணக்கம் சட்டம் உடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார் தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு காரணமாக நாளை நாட்கள் எந்த மாவட்டத்தில் கனமு மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பாக்கலாம் மார்க்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீழர்க்கு ரெக்கர் பண்ண கிளப்புனையை இந்த உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி மத்திய மேற்கு மற்றும் அதனை வடமேற்கு வங்கல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு ஒடிசா கடலோரா பகுதிக்கு கோபால்புரக்கு அருகில் கரையை கடந்ததாக அறிவிக்கப்பட்டனர் சௌராஷ்டிரிசா கடலோரா பகுதிக்கு மற்றும் அதனை போதில் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து துவாரகாவிலிருந்து குஜராத் மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த மூன்று மணியத்தில் புயலாக கூறும் அறிவிக்கப்பட்டனர் இதன் பிறகு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் சற்று மேற்கு திசையில் நகர்ந்து பின்னர் மேற்கு தென்மேற்கே நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் விழுப்புரம் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி தர்மபுரி ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மதுரை விருதுநகர் சிவகங்கை தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் புரழ்வு மேகமூட்டத்திற்கு காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசர்மன் முதல்வையும் அவ்வப்போதையும் கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி மூணு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கல்லோரப் பகுதி மன்னர் குமடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்தால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்ட குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்